வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இதுவரை என்னிடத்தில் ஆன்லைனாகவும் நேரடியாகவும் ஜாதகம் பார்த்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி என்னிடம் ஜாதகம் பார்க்க eight five nine three nine seven zero two one four, இடம் Palakkad, Kerala, triple eight three five one five six five six phone number. ஆன்லைன்லையும் பார்க்கலாம், நேரடியாகவும் பார்க்கலாம், அலுவலகத்துக்கு வந்து பார்க்கலாம். அப்போது நம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு அதிக ஆவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொந்த வீடு வேணும், இடம் வேணும். இந்த சொந்த வீடு இடம் எப்படி அமையும், அது அமையக்கூடிய பாக்கியம் எப்படி இருக்கும் நம்ம ராசிக்கு அப்படின்னா, இப்போ பொதுவாக ராசிக்கு நாலில் சனி இருந்தால், அதாவது இப்போ கடகராசின்னு எடுத்துங்க, கடகராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருக்கிறார் அப்படின்னா எப்படியா இருந்தாலும் அவர் வந்து இடம் வாங்கி வீடு கட்டிடுவார். அது எந்த மாதிரி நேரத்துல அந்த யோகம் இருக்கு. எப்பவுமே சந்திரனுக்கு நாலுல சனி இருந்தா அவங்க கண்டிப்பாலும் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகத்துல இருக்கக்கூடிய ஜாதகம் அது. அந்த ஜாதகத்தில் பிறந்திருக்கிறாருன்னு அர்த்தம். அதுக்கு என்ன தடை வருதுங்கிறத நம்ம ஜாதகத்துல நம்ம பார்த்து அந்த இடத்துக்குண்டான பவரை மட்டும் நம்ம இயக்கணுமா அப்படின்னம்னா, அந்த பிரதிபலிப்பை கொடுத்தோம்னா நமக்கு பலமான பிரதி உபகாரமா அந்த வீட்டுடைய அமைப்பு நமக்கு வந்து சேரும். அப்போ இந்த பிரதி உபகாரமான அந்த வீட்டுடைய அமைப்பு சந்திரனுக்கு நாளில் சனி இருந்தால் கண்டிப்பாலும் நமக்கு ஒரு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் வரும். அப்போ எப்படி இப்ப பாத்தீங்கன்னா, கடகத்தில் சந்திரன்னா இப்போ துலாம்ல சனி நாலாம் வீட்டுல, இப்போ விருச்சிகத்துல சந்திரனா கும்பத்துல சனி, அந்த மாதிரி இப்போ மேசத்துல சந்திரன்னா கடகத்தில் சனி, இந்த மாதிரி சனி சந்திரனுக்கு நாளில், அதாவது ராசிக்கு நாளில் அந்த அமைப்புல இருந்தா கண்டிப்பாலும் அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது. அதுக்குண்டான தடை எங்கெங்க வரும் அப்படின்னா, அந்த சந்திரனுக்கு ஆறாம் பாவகம், அந்த சந்திரனுக்கு ஒன்பதாம் பாவகம், அந்த சந்திரனுக்கு பனிரெண்டாம் பாவகம், அந்த சந்திரனுக்கு ஆறாம் பாவகம், அந்த சந்திரனுக்கு ஒன்பதாம் பாவகம், அந்த சந்திரனுக்கு பனிரெண்டாம் பாவகம். என்ன கிரகங்கள் இருக்கிறதோ, அது என்ன ஆதிபத்தியத்தை பெற்று இருக்கிறதோ அந்த ஆதிபத்தியத்தில் உள்ள தடைதான் அவர்களுக்கு அங்க முற்றுக்கட்டையாக இருக்கும், ஒரு சொந்த இடம் வாங்குவதற்கும் வீடு வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கும். அதே போல சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கே முற்றுக்கட்டையாக இருக்கக்கூடிய பாவகம் சந்திரனுக்கு ஆறும் ஒன்பதும் பனிரெண்டும், ஆறு ஒன்பது பனிரெண்டு. அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஜாதகத்துல பார்த்தோம்னா அதுல அங்க என்ன ஒரு அடைப்பு இருக்கு, அந்த அடைப்பை நம்ம எப்படி எடுக்க முடியும், அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம கவனமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா சந்திரனுக்கு நாளில் சனி இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. அது கடன் வாங்கி கட்டக்கூடிய யோகமா, இல்ல கவர்மெண்ட் மூலியமா கிடைச்சு கட்டக்கூடிய யோகமா, இல்ல சொந்த பந்தங்களால் நமக்கு உதவி கிடைச்சு கட்டக்கூடிய யோகமா அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்துல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நேரங்கள் எப்பங்கிறதுல நம்ம முயற்சி பண்ணோம்னா நம்மளால அந்த வீடு கட்டக்கூடிய அமைப்புக்கு வெற்றி பெற முடியும். அதே மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சி திருமணமுக்கும் நமக்கு நாலாம் பாவகம் சப்போர்ட் பண்ணணும். சந்திரனுக்கு நாலாம் பாவகம் சப்போர்ட் பண்ணாதான் திருமணம் கூட நமக்கு கை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது அதே இப்ப சந்திரனுக்கு பதினொன்னில் சனி இருக்கிறார் அப்படின்னா அது யோகம்தான். கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதே பதினொன்னாம் இடத்தை சனி பார்த்தாலும் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வரும். அதே பதினொன்னாம் இடத்தை சனி சந்திரன் சேர்க்கை இருந்தாலும் நமக்கு சனி சந்திரன் சேர்க்கை காலச்சக்கரத்துக்கு பதினொன்னுல கும்பத்துல இருந்தாலும் நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு திறம்படக்கூடிய இடத்திலோ இல்ல நல்ல பேருள்ள கம்பெனிகளிலோ நம்ம ஒரு நல்ல மேல் உத்தியோகஸ்தராக வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதே மாதிரி கவர்மெண்ட் வாய்ப்பா இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த முத்திரை வைக்கக்கூடிய இடம் எந்த இடம் அப்படின்னா பத்திரம் இருக்கக்கூடிய இடம், கருவூலம், அதுல வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. அதே மாதிரி ஃப்ளக்ஸ் அடிக்கிறது, ஆஹ் நம்ம ஃபிளாஸ் அடிக்கிறது, ஃப்ளக்ஸ் அடிக்கிறது, இந்த மாதிரி வேலை வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு வரும். அப்போ அந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்கும், இருந்தாலும் வாடகைக்கு இருக்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கும். அந்த பதினொன்னில் சனி இருந்தால் அது என்ன பிரச்சனைங்கிறத பார்த்து நம்ம சரி பண்ணோம்னா நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புலேயே இருக்கும். அதே மாதிரி நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு நிறைய இருக்கும், ஆனா நம்ம வாடகைக்கு இருப்போம்னா அந்த சந்திரன் சனி காலச்சக்கரத்துக்கு பதினொன்னுல ஒண்ணு சேர்ந்திருந்தா அந்த அமைப்பு வரும். கடன்கிற அமைப்பு கூட கை நமக்கு அதிகமான அமைப்பை தொல்லை கொடுக்கும். அப்போ அந்த சனி சந்திரனுக்கு பதினொன்னில் எப்போ எந்த ராசியாக இருந்து பதினொன்னில் வந்தாலும் அவர்களுக்கு சொந்த வீட்டில் அவர்கள் கட்டிய வீட்டில் இருக்கக்கூடிய பாக்கியம் குறைவாகும். அதை வந்து என்னன்னு பார்த்து அந்த சனி நின்ன வீட்டுக்கு ஏழு பத்து மூணு ஏழு பத்து மூணு அந்த வீட்டை பார்த்துக்கணும். மூணு ஏழு பத்து வீட்டை பார்த்து அதுக்கு உண்டான விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்மளால சரியான ஒரு வழிமுறையை காமிக்க முடியும். அப்போ சந்திரனுக்கு நாளில் சனி இருந்தால் வீடு கட்டும் யோகம் உறுதி. அதே போல சந்திரனுக்கு பதினொன்னில் சனி இருந்தால் சொந்த வீட்டில் இருக்க முடியாத பாக்கியம். சனி சந்திரன் சேர்ந்து காலச்சக்கரத்துக்கு பதினொன்னுல இருந்தாலும் நம்ம கட்டின வீட்டுல இருக்கக்கூடிய பாக்கியம் கம்மி.
அதே மாதிரி ஒரு புதிய புது வீடு கட்டி போறதுக்கோ புது இடம் வாங்கி பேர்ல பதிவு பண்றதுக்கோ நமக்கு பிரச்சனை வரும். அப்போ அந்த விஷயமெல்லாம் நம்ம ஜாதகத்துல வருது அப்படின்னா அதுக்கு எந்தெந்த கட்டத்தை பார்த்து நம்ம அந்த எடுத்துக்கலாம் அப்படின்னா, சனி பதினொன்னுல இருந்தா மூணாம் பாவகம், ஏழாம் பாவகம், பத்தாம் பாவகத்தையும் அந்த சனிக்கு, அதே போல சந்திரனுக்கு நாளில் சனி இருக்கும் பொழுது வீடு கட்டும் யோகத்தில் தடை வருது என்றால் சந்திரனுக்கு ஆறாம் பாவகமும் ஒன்பதாம் பாவகமும் பனிரெண்டாம் பாவகத்தையும் பார்த்து நாம பலன் எடுக்க முடியும். அவங்களுக்கு அந்த விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு உண்டான செயல்பாட்டை கண்டுபிடிச்சு சொல்லவும் முடியும், செயல்படுத்தவும் முடியும். அப்போ இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு நமக்கு எப்பவும் வேணும். இது மாதிரி புதிய புதிய பதிவு நம்ம எப்பவுமே போட்டிருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.